Hello guys, welcome to my channel S and S Home Cooking. நாம் இன்றைக்கி நல்ல டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்காக ஒரு கடாயில் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் இந்த அளவுக்கு நல்லா வறுபடணும். அதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போது அதே கடாயில் இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா பெரிய தக்காளியை பார்த்து ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இது கூடவே பதினஞ்சுலேருந்து இருபது பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காயை நல்லா துருவிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காயை நல்லா வறுபடட்டும். அதுக்கப்புறமா நான் மசாலாலாம் சேர்த்துடலாம். இதில் இப்போது அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் இதெல்லாமே சேர்த்துட்டு இதில் இருக்க தக்காளியும் கூட நல்லா உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தாளிக்கிறதுக்காக அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் வரைக்கும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு பச்சை மிளகாய் கட் பண்ணாமல் அப்படியே சேர்த்துருக்கேன். இது கூடவே குட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு வெங்காயம் நீள நீளமாக எடுத்திருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதில் இப்போது ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் இப்போது ஆல்ரெடி வதக்கி வச்சு ஆட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் இப்போது நல்லா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஊற வச்சுருந்தேன். அதை நல்லா கரைச்சி வடிகட்டி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சிடலாம் ஸ்டவ்வை. இதில் இப்போது தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துனதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க.
குழம்பு நல்லா கொதி வர ஆரம்பித்து எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக ரெடியாகி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு கை நிறைய கொத்தமல்லிகளை தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கணும் அப்படின்னா நல்லா டேஸ்டியான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாய்.